G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தன்னுடைய ஆசைகளையும் கைவிட மாட்டாங்க, அதையும் நிறைவேற்றிப்பாங்க. பெரியவங்களுடைய மனசு கொண்டாமே நடந்துப்பாங்க. அந்த சாமர்த்தியம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டுன்னு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து ஏற்றமான மாசமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல சிறப்புகள் தோன்றும், மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கும். ஆனால் கீழே பணிபுரியறவங்ககிட்ட கொஞ்சம் தட்டி கொடுத்து தான் வேலை வாங்கணும். ஏன்னா சம்பந்தம் இல்லாத எரிச்சல் படுவாங்க கீழே இருக்கிற ஊழியர்கள். அவங்கள அனுசரித்து வேலை வாங்குறது அவசியமான ஒன்றா இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட சொந்த தொழில் பண்ணுறவங்க லாபம் பார்க்கறது வந்து வழக்கமான லாபம் வரும்னாலும் குறிப்பாக ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே லாபம் அதிகரிக்கிற சூழல் உண்டு. தொழில் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆதாயம் தரக்கூடிய நேரம் தான் இதுன்னு சொல்லணும். கணவன் மனைவி உறவுல எந்த கோளாறும் கிடையாது. அவங்களுடைய ஒற்றுமை மேலோங்கும். ஏன்னா ஏழுல குரு இருக்கிற காரணத்தினால, ராசியை பார்வையிடுறதுனால குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான சுபகாரியங்களுக்கு இடம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல மகிழ்ச்சியும் தென்படும். விருச்சிக ராசிக்காரங்க திருமணத்துக்கு நிற்கிறவங்களா இருந்தா குரு ஏழுல இருக்கிறதுனால திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு இந்த மாசம் வந்து ரொம்ப அனுகூலமான மாசமாவும் இருக்கு. இந்த வரன் அமையறதுக்கான ஒரு அனுகூலமான மாசமா இது இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். பிள்ளைங்களால பெருமை உண்டு. ஆனால் அவங்களுடைய கல்வி விஷயத்திலையும் ஆரோக்கியத்திலையும் நிச்சயமா கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய நேரம் தான் அது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்படலாம். அது வந்து வாயு தொல்லையாகவோ அல்லது வந்து ரத்தம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளோ அல்லது சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகளோ தோன்றலாம். தாய் தந்தையோடைய உடல் நலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயோடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த கோளாறும் இல்லை. ஆனால் தந்தையோடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படும். மற்றபடி இது வந்து ஒரு சிறப்பான மாசம்தான். வீட்டை வந்து ரெனோவேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க, அதன் பிறகு கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, மருத்துவ சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்க அல்லது அதில் பணிபுரியறவங்களுக்கு எதிர்பாராத தன லாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவே இந்த மாசத்துக்கான சிறப்பான பலனா சொல்லலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்கள் வந்து வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நலம். அது மட்டும் இல்லாமல் தாய் சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நலம். அவங்க சைட்ல இருந்து ஏதாவது மனக்கசப்புகள் ஏற்படலாம். இந்த மாதம் உங்களுக்குரிய நல்ல பலன்களை மேம்படுத்திக்கிறதுக்கு நீங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதன் பிறகு பெருமாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, இந்த மூன்று வழிபாட்டிலையும் நீங்க வந்து ஈடுபடுறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.